Hello all, welcome to my channel. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கி ஒரு சிம்பிளான அண்ட் எலிகண்ட்டான பர்த்டே பார்ட்டி தாங்க பார்க்க போகிறோம். என் ஃப்ரெண்டோட பொண்ணுக்கு பர்த்டே 16th முடிஞ்சு 17th start ஆக போகுது. அந்த பர்த்டே செலிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். அவங்க வீட்டு மொட்டை மாடியிலே பார்த்தீங்கன்னா சிம்பிளாக பலூனெல்லாம் வச்சு பூவெல்லாம் வச்சு டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. டெக்கரேஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக பண்ணியிருந்தாங்க. 6 o'clock birthday cake வெட்ட போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு 3:30 அப்படிங்கும் போதே இந்த டெக்கரேஷனுக்கெல்லாம் ஆள் வந்துட்டாங்க. டெக்கரேஷன் கிளாத் பார்த்தீங்கன்னா பீச் கலரில் இருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா லைட் பிங்க்கு அப்புறம் டார்க் பிங்க்கு ஒயிட் கலரில் பூ வச்சு ரொம்பவே அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. இடையில பார்த்தீங்கன்னா பர்த்டே கேர்ளும் ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. அவங்களோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா நான் மேக்கப்பெல்லாம் முடிஞ்சுன்னு காமிக்கிறேன். பலூன்ஸ் கலர் பார்த்தீங்கன்னா டார்க் பிங்க்கும் லைட் பிங்க்கும் காம்பினேஷன் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் பார்த்தீங்கன்னா இப்போ தான் பலூனெல்லாம் டெக்கரேட் பண்ணுற அந்த ஏர் மிஷினில் வந்து எப்படி டெக்கரேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நான் பார்த்தேன். ரொம்பவே ஈஸியாக தான் இருந்துச்சு. பார்க்கவே ஆசையாக இருந்தது, நம்மளும் போய் பலூனெல்லாம் டெக்கரேட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி. ஒருத்தங்க பலூன் வந்து ஏர் ஃபில் பண்ண பண்ண இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா அழகாக கட்டிகிட்டு இருந்தாங்க. ஸ்க்ரீன் கலர் ஆகட்டும் பலூன் கலர் ஆகட்டும் அதில் இருக்க ஃப்ளவர்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா லைட் கலராக இருந்தங்காட்டி ரொம்பவே அழகாக இருந்தது பார்க்குறக்கு. பலூன்ஸ் எல்லாம் கட்டி முடிஞ்சோன்னா வியூ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. ஆனால் இன்னுமே பேலன்ஸ் இருக்குது டெக்கரேஷன்ஸ் எல்லாம். இடையில பர்த்டே கேர்லாம் ரெடி ஆயாச்சு. ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் நடந்துட்டு இருந்தது. நாங்களும் நின்று பர்த்டே கேர்ளை பார்த்தீங்கன்னா கலாய்ச்சிட்டு இருந்தோம். டெக்கரேஷன் எல்லாம் முடிஞ்சுது. ஃபுல் வியூ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பர்த்டே கேர்ள் ரெடி ஆகிட்டு வந்தால் அவளை வீடியோ எடுக்கும்போது அவளுக்கே ரொம்பவே வெக்கம் வந்துச்சு. போதுங்க ஆண்டி, ரொம்ப என்னையவே ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்குது, போதும் அப்படின்னா. இன்றைக்கி பர்த்டே கேர்ள் நீ தாண்டி உன்னைத்தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். இடையில பார்த்தீங்கன்னா அவள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே நிறைய பேர் வந்துட்டாங்க. பார்க்கறக்கே பார்த்தீங்கன்னா ஒரு பர்பிள் டால் மாதிரி இருந்தால் ரொம்பவே அழகாக இருந்தா. என் ஃப்ரெண்டோட பொண்ணு பேர் பார்த்தீங்கன்னா வர்ஷினி, அதாவது பர்த்டே கேர்ள் தான். அவளை பார்த்தா எப்போவுமே எனக்கு இந்த சாங் தான் ஞாபகத்துக்கு வரும். அருந்தவாலு குறும்பு தேலு ஆனாலும் நீ ஏஞ்சலு, இந்த சாங் தான். அவளும் பார்த்தீங்கன்னா எப்போவுமே துருதுருனே தான் இருப்பாள். அதனால தான் எனக்கு இந்த சாங் ஞாபகத்துக்கு வரும். ஸ்பேசருங்கிற கேக் தான் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. வீட்டுக்கு வந்து தான் டெக்கரேஷன் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. கேக் பார்க்குறக்கே ரொம்பவே அழகாக இருந்தது. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேக் வச்சு அது மேலே ஒரு ஸ்பேஸில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர்ஸும் அப்புறம் லைட் டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி அதுக்கு மேலே கேக் வச்சாங்க. ரொம்பவே அழகாக இருந்தது பார்க்குறக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு கேக் வச்சுருந்தாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட தனியாக கேக் கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு ஒரு கேக் ஆர்டர் பண்ணி அதுவும் வந்திருந்தது.
நிறைய கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் வந்திருந்தது. அதையே பார்த்திங்கன்னா அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. ஃபோட்டோ ஃப்ரேம்ஸு, அப்புறம் டெட்டி பியர்ஸு, அப்புறம் எலிஃபென்ட் டாய், இந்த மாதிரி நிறையா இருந்தது. அதுலேயே அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ரொம்பவே ஜாலியாக கேக் கட்டிங்கெல்லாம் முடிஞ்சாச்சு. அந்த மூமெண்ட்டை பார்த்திங்கன்னா பொண்ணுங்கள்லாம் ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. பார்க்கறக்கு நமக்கே ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஜாலியாக இருந்ததை பார்த்து நம்மளுக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. குழந்தைங்க இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி. எவ்வளோதான் கவலைகள்லாம் இருந்தாலும் சரிங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்தா போதும், அந்த கவலைகள்லாம் எங்கே போகுதுன்னே தெரியாது. அது இந்த வயசு அந்த வயசுன்னு வித்தியாசமே கிடையாது. சின்ன வயசுலேருந்து எவ்வளோ வயசானாலும் அந்த ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்தா போதும், அவ்வளோ ஒரு சந்தோஷத்தோடும் குதூகலத்தோடும் இருப்போம். கேக்கெல்லாம் கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஊட்டி விட்டு, அவங்க பேரண்ட்ஸ்க்கு அப்புறம் பிரதர்ஸ்க்கு இந்த மாதிரிலாம் ஊட்டி விட்டு ரொம்பவே பொண்ணு சந்தோஷமாக இருந்தால் பார்க்குறக்கு நம்மளுக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபோட்டோ ஷூட் தான். ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோடலாம் நின்று ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அடுத்து என்னங்க, டின்னர் தான். டின்னர் வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி அப்படின்னங்காட்டி நான்வெஜ் எதுவும் இல்லை, வெஜ்ஜு தான் போட்டிருந்தாங்க. இருந்தாலும் பரவாயில்லன்னு அட்ஜஸ்ட் பண்ணி நாங்களும் சாப்பிட்டு வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு பர்த்டேக்கு பார்த்திங்கன்னா நான்வெஜ் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு வந்துட்டோம். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து டான்ஸ் பண்ணலான்ட்டு இருந்தாங்க. ஆனால் கொஞ்சம் மழை வந்து கொஞ்சம் சொதப்பிடுச்சு.
இந்த பர்த்டே பார்ட்டி பார்த்திங்கன்னா அவளை மாதிரியே நாங்களும் ரொம்பவே என்ஜாய் பண்ணணும். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் எந்த மாதிரியெல்லாம் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.